அஞ்சப்பா, பெரிய பண்ணைய விடுதலை பண்றதுக்காக பாண்டிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கானா? ரெண்டு பயல்களும் ஒண்ணு சேர்ந்துட்டா.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஒன்னா சேரட்டுமே.
ஆ
பாண்டியன் பெரிய பண்ணைய விடுதலை பண்ணி கொண்டாடுறாரு.
ஆ
வர வழியில பழைய பகையெல்லாம் மனசுல வச்சு பாண்டியன் பெரிய பண்ணைய தீர்த்து கட்டுறாரு.
என்னப்பா சொல்ற நீ?
பாண்டியன் கையால பெரிய பண்ண சாவறாரா இல்லையான்னு பாருங்களேன்.
வாங்க, உங்களை வீட்டுல விட்டுட்டு போறேன்.
பாண்டியா, ஒரு சந்தேகம். நான் தான் உன்னை ஆள வச்சு அடிச்சேன்னு மத்தவங்க சொன்னாலும் அதை நம்பாம என்னை அழைச்சுக்கிட்டு போறியே, அது ஏன்?
பின்னால இருந்து தாக்குற பழக்கம் பெரிய பண்ணையாருக்கு கிடையாது. அள வச்சு அடிக்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் கீழே இறங்கி வரமாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாண்டியா, உன் தங்கச்சி என் மருமகளா வரக்கூடாதுன்னு நான் பிடிவாதமா இருந்தும் அதை மனசுல வச்சுக்காம கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னை பழி வாங்காம இருக்கிறியே, நீதான்ப்பா மனுஷன். வா, உன் வீட்டுக்கு போலாம்.
என் வீட்டுக்கா?
ஆமா, என் மருமகளை உடனே நான் ஆசீர்வாதம் பண்ணணும். வா.
அடிடே, பள்ள பள்ள கீழே விழுந்தாதீங்க. பள்ள பள்ள. டேய், யார் யாரு யாரு? விடுடா, டேய், விடு விடு. டேய், யாரா? தொலைச்சிருவான், விடு. விடுடா, இல்லடா, விடு. டேய், விடு விடு, இல்ல யாரா? டேய், விடுடா, இல்ல விடு விடு விடு, ராஸ்கல். டேய், டேய், பெரிய பிள்ளை பெரிய பிள்ளை பெரிய பிள்ளை. ஆ,
ஐயா, பெரிய பண்ணையார பாண்டியன் கொலை பண்ணிட்டாரு.
என்னது, கொலை பண்ணிட்டாரா?
ஆமாங்க, அவர் ஊர் ஜனங்க புடிச்சு வச்சிருக்காங்க. சீக்கிரமா வாங்க.
போற போய் எல்லா கான்ஸ்டபிள் கூட்டிட்டாங்க போ, நான் பின்னாடியே வரேன்.
எஸ் சார். சரி சார்,
வாங்க வாங்க. சார், பெரிய பண்ணை பாண்டி கொலை பண்ணிட்டாரா?
நோ, பாண்டியன் நிச்சயமா இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டார். இதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எப்ப பெரிய பண்ணிய கொலை பண்ணிட்டாங்களோ அடுத்தது அவங்க பாண்டியனை தான் எய்ம் பண்ணுவாங்க. முதல்ல பாண்டியனை அரெஸ்ட் பண்ணி நம்ம கஸ்டடி கொண்டு வாங்க. இந்த இடம் தான் அவருக்கு சேஃப்.
என்னங்க, அண்ணனை இன்னும் காணுமே.
அதான் எனக்கும் தெரியல. எதுக்கும் நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
மாப்பிள,
என்ன மாமா? சொல்லுங்க மாமா.
அதைய வாயால எப்படி மாப்பிள சொல்லுவேன்?
சொல்லு மாமா.
பாண்டியன் பழைய பகைய மனசுல வச்சு உங்க அப்பாவை கொலை பண்ணிட்டான்.
என்ன மாமா சொல்றீங்க?
உங்க அப்பா பாடிய பஞ்சாயத்து மேடை மேல வச்சிருக்காங்க போ.
தம்பி, பாத்தீங்களா அந்த அக்கிரமத்தை?
அப்பா, அப்பா, என் வார்த்தையை மீறி நடந்தா உன் முகத்திலையும் முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப அதே மாதிரி செஞ்சிட்டீங்களே அப்பா.
என்னங்க?
கையெடுறி, தொடாத.
என்னங்க?
எங்க குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு உங்க அண்ணன் என் கூட உறவாடி இருக்காரு.
நிச்சயமா இல்ல.
இல்லன்னா எங்க அப்பாவை ஏன் கொலை செய்யணும்?
என்னங்க, அவர் கொலை செஞ்சிருக்க மாட்டாரு.
ஏய், உனக்காக எங்க அப்பாவை எதிர்த்து நின்னேன். உன் கழுத்துல தாலி ஏறணுங்கிறதுக்காக தான் புருஷனே எதிர்த்து நின்னாங்க எங்க அம்மா. அந்த அம்மாவோட தாலி அறுத்துட்டாரு உங்க அண்ணன்.
வேண்டாங்க.
அறுத்துருவேன் பயந்துட்டியா? உங்க அண்ணனை மாதிரி நானும் நடந்துகிட்டா அப்புறம் அவருக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? பாடி.
என்னங்க, என்னங்க?
நஞ்சப்பா, உன் மாமனை நீயே கொன்னு பாண்டிய மேல பழிய போட்டு அவனை ஜெயிலுக்குள்ள அனுப்பிச்சியே, நீ பெரிய தியாகி.
இந்த பாம்பேக்காரன் என் மேல சந்தேகப்பட்டான்.
ம்
நான் உண்மையானவன்றதை நிரூபிக்கிறதுக்காக இந்த காரியத்தை பண்ணேன். இந்த கோவில் மேல சத்தியம்.
ஆ
நம்ம அடுத்த பிளான் என்ன தெரியுமா?
ம்
மாப்பிள்ளைய யூஸ் பண்ணி பாண்டிய ஆத்தாவோட சமாதி இல்ல, அதை ஒரே மடக்கு.
ம்.
என் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தா அது என் தங்கச்சிக்காக தான் இருக்கும். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நினைச்சவன புருஷனை அடைஞ்சும் என் தங்கச்சியால குடும்பம் நடத்த முடியாம போச்சு பாரு. அதை நினைச்சாதான் எனக்கு உயிரே போயிடும் போல இருக்கு.
தர்மத்துக்காக வாழ்ற நீங்க மனசு தளர விடக்கூடாது.
பாண்டியனா மனசு தளர்றதா? இல்ல, இப்ப நினைச்சாலும் இதெல்லாம் தூள் தூளாக்கிட்டு வெளியே வந்துருவேன். ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்கு பாரு, அதுக்கு தலை வணங்குறேன்.
உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க யாரா இருப்பாங்க நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு பெரிய காரியத்தை நிறைவேற்றுறதுக்காக திட்டம் போட்டு வெளியூர்காரவங்களும் உள்ளூர்காரவங்களும் ஒன்னா சேர்ந்திருப்பாங்க போல இருக்கு. நான் வெளியில இருந்து அவங்க காரியத்துக்கு இடைஞ்சலா இருக்கும்னு நினைச்சு அந்த கொலைப்பழி என் தலைமையில சுமத்தி என்ன உள்ள தள்ளிட்டாங்க. இருந்தாலும் அவங்களெல்லாம் விட்டுருவேன்னு நினைக்கிறேன். விட மாட்டேன், விட மாட்டேன். எதுக்கும் தங்கச்சியை ஜாக்கிரதையா பாத்துக்க. நீ ஜாக்கிரதையா இருமா.
இந்த கைக்கு கரண்டியும் பிடிக்க தெரியும், தேவையான கத்தியும் பிடிக்க தெரியும். நீங்க கவலைப்படாதீங்க.
அண்ணன் எப்படி இருக்காரு? அவருக்கு என்ன, தைரியமா இருக்காரு. நீ அவரை பார்க்க வரமாட்டேன்னு சொன்னது ரொம்ப தப்பு. மழையே இடிஞ்சு விழுந்தாலும் மனம் தளராத என் அண்ணன். நான் வாழா வெட்டியா இருக்கிறத பார்த்தா அவர் தாங்கிக்க மாட்டான்னு தான் நான் வரல.
டேய், மரியாதையா உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
சத்தியமா சொல்றேங்க, பெரிய பண்ணைய தலைவர் பாண்டியன் தாங்க கொலை பண்ணாரு.
இன்ஸ்பெக்டர், இவன் இப்படி எல்லாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டான். கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிங்க.
நான் உண்மைதாங்க சொன்னேன். ஐயோ பாண்டியன் உண்மைதாங்க சொன்னேன். அடிக்காதீங்க. ஐயோ உயிர் போதே, உயிர் போதே. ஐயோ அடிக்காதீங்க, உயிர் போதே.
இன்ஸ்பெக்டர், அவனை இங்க இழுத்துட்டு வாங்க. இப்போ அது உண்மையை சொல்றியா?
உண்மையை சொன்னா என் குடும்பத்தையே அழிச்சிருவாங்க.
பயப்படாத, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். தைரியமா சொல்லு.
ஐயா பெரிய பண்ணைய கொலை பண்ணது அவங்க மச்சான் நஞ்சப்பன் தான்.
சொல்லுப்பா.
மாப்பிள, உங்க அப்பா சமாதிக்கு பால் மட்டும் ஊத்துனா போதாது, அந்த பாண்டியனுடைய ரத்தத்தை ஊத்தணும். அப்பதான் உங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும். பாண்டியன் வெளியே வரணும்னா அவங்க அம்மா சமாதிய. மாப்பிள மாப்பிள, நம்ம பரம விரோதி பாண்டியன் ஜெயில இருந்து தப்பிச்சாச்சு. இப்பதான் மூளைக்கு வேலை கொடுக்கணும். தயாராவுங்க.
அப்படியா? போலீஸ்ல பாண்டியன் சிக்கிறதுக்குள்ள கதையை நான் முடிச்சிடுறேன்.
மாப்பிள, உங்களுக்கு ஏன் இந்த வீண் சிரமம்? மாமன் நான் எதுக்கு இருக்கேன்? என்ன விடுங்க, ஒரே வெட்டா வெட்டிடுறேன்.
மாமா, அப்பாவை கொலை பண்ண அந்த ஆளை நான் தான் பழிக்கு பழி வாங்கணும்.
அப்பாடா.
மணி, மணி, நான் சொல்றது கேளுப்பா.
என்ன அம்மா, அப்பாவை கொன்னவன நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்.
வேண்டாம் மணி.
விடுமா
மணி, மணி, நான் சொல்றது கேளுப்பா. மணி, வேண்டாம் மணி, வேண்டாம் மணி. மீனா, மீனா, உங்க அண்ணன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டாராமா.
என்னத்த?
மணி அவரை கொல்லாம விடமாட்டேன்னு துப்பாக்கி விட போறாமா.
ஐயா,
நானே தான்.
என் தாயோட சமாதிக்கு வெடி வச்ச ஒண்ணு வெட்டி புதைக்காம விட மாட்டேன்.
எங்க அப்பாவுக்கு சமாதி கட்டினவங்களை நானும் சும்மா விட மாட்டேன்.
என்கிட்ட மோதி பாக்குறேன். மீனா, மீனா நகரு.
நீங்க அவர் சுடுறதுக்கு விட மாட்டேன். அண்ணே, என் பூவும் பொட்டும் அழிஞ்சு போயிடுமேங்கிறதுக்காக தடுக்கல. உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற நீங்க உணர்ச்சிகளுக்கு அடிமையாட கூடாதுன்னு தான் தடுக்கிறேன். வாழ்க்கையில எந்த தவறும் செய்யாத என் அண்ணன் கொலைக்காரங்கிற பட்டத்தை நிரந்தரமா சுமக்க கூடாதுன்னு தான் தடுக்கிறேன். அது தப்புன்னா நீங்க சுடுங்க அண்ணே. ம், சுடுங்க.
ஏய் தள்ளுடி. உனக்கு பூவும் பொட்டும் சாதாரணமா இருக்கலாம், ஆனா அந்த பூவையும் பொட்டையும் உனக்கு தரணும்னு கட்டின புருஷனையும் எடுத்துக்கிட்டு வந்தாலே என் தாய். அவங்களோட பொட்டை அழிச்ச உங்க அண்ணனை சும்மா விட மாட்டேன். ஏய்
நான் சொல்றது கேளுங்க.
ஏய் விடுறி, தள்ளிப்படி.
நான் சொல்றது கேளுங்க, கொஞ்சம் விடுங்க.
ஒன்னே இங்க பாருங்க,
அவசரப்படாதீங்க. விடுங்க, விடுங்க, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ஆத்திரப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா உங்க அப்பாவை கொன்னது இவர் இல்ல, உங்க தாய் மாமன்.
என்ன என்ன சொல்றீங்க?
கான்ஸ்டபிள், பட. இவன் யார் தெரியுதா?
எங்க பண்ணையாள்.
டேய், உண்மையை சொல்லு.
பெரிய ஐயா உங்க மாமா கொலை பண்ணிட்டு அந்த பழி ஐயா மேல போட்டாருக்கு. அதுக்கு பொய் சாட்சி சொன்னது நான் தாங்க.
ஏய் உன்னை
ஐயா அப்படி சொல்லல, என் குடும்பத்தையே கொளுத்திடுவாரு, பயமுறுத்துறாங்க.
மணிமார், உயிருக்கு பயந்துதான் இவன் பொய் சாட்சி சொல்லியிருக்கான்.
நீங்க
நாமக்கார நாயுடு, போஸ்ட்மேனா வேஷம் போட்ட போலீஸ் ஆபீசர். சாமர்த்தியமா உங்க அப்பாவை கொலை செஞ்ச பழிய இவர் பேர்ல போட்டாங்க. உங்களை தூண்டி விட்டு இவர் தாயார் சமாதிக்கு வெடி வைக்க செஞ்சாங்க. அவங்களுக்கு சாதகமா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சாங்க.
என்ன மன்னிச்சிருங்க.
உன் மேல தப்பே இல்லப்பா. நாம ரெண்டு பேருமே தாய் மேல பாசம் உள்ளவங்க. அதனாலதான் என்ன செய்யறோங்கிறதே தெரியாம செஞ்சிட்டோம். நம்ம ரெண்டு பேருடைய குடும்பத்தையும் பிரிச்சா இந்த ஊரையே கொள்ளையடிக்கலாம் நினைச்சாருங்க பாரு. அவனுக்கு முதல்ல சாவுமணி அடிப்போம்.